தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இந்த சுவாமி கோவில்கள்லாம் செத தேங்காய்னு ஒன்று போடுவாங்க, ஞாபகம் இருக்கா? இப்படி எடுத்து ஓங்கி அடிச்சு அது ஏன் போடுறோம், என்ன காரணம் அப்படின்னு. இது நமது முன்னோர்கள் இதை ரொம்ப அற்புதமாக நமக்காகவே சொல்லி கொடுத்துருக்கா. அதை நாம் மனசுக்குள்ள பதிய வச்சிருந்தோம்னா நாம நன்னா இருப்போம், நம்ம குழந்தைகளும் நன்னா இருப்பான். ஒரு சமயம் சிவபெருமான தரிசனம் பண்றதுக்கு தேங்காய் போயிருக்கு. போன உடனே சிவபெருமான் எல்லாம் வா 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 அப்படின்னாரு. நீங்க போய் நான் வா வான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, ஏய் என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னாரு. என்னாச்சு? நீங்களும் ஒன்று நானும் ஒன்று அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கோம் அப்படின்னாக்க என்ன? ஓ, புரியும்படியா சொல்ல நின்றீங்களா? We are sailing in the same boat நம்ம சொல்ற வார்த்தை. எவ்வளவு ஆணவம் இந்த தேங்காய்க்கு சிவபெருமான் பார்த்தார். சரி, என்னதான் பண்றது பார்க்கலாம் இதுன்னு. அப்படியா, சரி, எனக்கு எல்லாம் மேலே சடமுடி அது இதுன்னு நிறையா இருக்க உனக்கு அப்படின்னாரு. எனக்கு கூட தான் மேலே மட்டை உரிச்சிட்டிங்கன்னா உள்ள நார் நார நிறைய வருதா இல்லையா? ஆகவே உங்களுக்கு சடைமுடி என்றால் எனக்கு தேங்காய் நாறு. ஓ அப்படியாடா குழந்தை, இப்படி போறியா நீ? சரி, எனக்கு 3 கண்கள் இருக்கின்றனவே அப்படின்னாரு சிவபெருமான். எனக்கு 3 கண்ணு தான், தேங்காயிலையும் 3 கண்ணு இருக்குமே, எனக்கு 3 கண்ணு தான். இது என்ன ஆணவம். சரி, நான் இது ஒரு கெட்டியான மண்டை ஓடு வைத்திருக்கிறேனே அப்படின்னார். நீங்களாவது கையில தான் வச்சுட்டு இருக்கீங்க, என் மேலேயே அந்த கெட்டியா இருக்கக்கூடிய அந்த ஓடு தானே இருக்குது. நான் அந்த ஓடு கெட்டியா இருக்கு அது. சிவபெருமான் அடுத்த அஸ்திரத்தையும் போட்டார். என் தலையின் மேல் நான் கங்காதேவியை தீர்த்தம் நீர் வைத்திருக்கிறேன். அந்த கங்காதேவியாவது வெறும் தண்ணி தான் அது. ஆனால் எனக்குள்ளே இளநீர் என்கிற பெயரில் நான் இனிப்பாடு தீர்த்தத்தையே வைத்திருக்கிறேன். புரியுதா? எது தேங்காய்.
நான் வெந்நீர் அணிந்து விபூதி பூசி இருக்கிறேனே அப்படின்னார். என்னை உடச்சிங்கன்னா உள்ளுக்குள்ள முழுசும் வெள்ளை வெளுக்க தானே இருக்க. ஆகவே உங்களை விட அனைத்திலும் உயர்ந்தவன் நான் தான். <laughs> எது இந்த தக்குனுட்டு தேங்காய் அந்த ஆட்டம். சிவபெருமான் சொன்னார், அப்பா காக்க பொருளாய் அடக்கத்தை ஆக்கம் அதனினுங்கு இல்லை உயிர்க்கு. என்ன தமிழ் எழுதி வச்சிருக்கு. செல்போன் பத்திரமா வச்சிருக்கீங்கல்ல? இல்லை பத்திரமா வச்சிருங்கோ, வச்சிருக்கணும். ATM card, licence, pan கார்டா, எல்லாம் எதுவாக இருந்தாலும் பத்திரமா வச்சுக்கிறோம் இல்லையா? பொருள் பத்திரமா வச்சுக்கணும். வள்ளுவர் சொல்றார், அப்பா இதெல்லாம் இழந்து போய்விட்டால் கூட மீட்டு விடலாம். உண்மையிலேயே நீ ஒரு பொருளை பாதுகாக்கிற மாதிரி நீ பாதுகாக்கணும்னாக்க காக்க பொருளாய் அடக்கத்தை, அடக்கம் இதோ நீங்களும் சொல்லிட்டீங்களே, அமரருள் உய்க்கும். ஆமா, அதோ அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, தாய் நீங்க சொல்றதுதான் கரெக்டு, கரெக்டா அடிச்சிங்க. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். கை கொடுக்க கூட நாதி இல்லாம போயிடுறதே, பயப்பட வேண்டாமா? காக்க பொருளாய் அடக்கத்தை ஆக்கம் அதனிலுங்கு இல்லை உயிர்க்கு. நாமே அந்த அடக்கமா இருந்தானாக்கும் நன்னா வரலாம். இதன் காரணமாகத்தான் சிவபெருமான் சொன்னார், இவ்வளவு ஆணவம் பிடித்த நீ மக்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டு அடிக்கும்போது சிதர் தேங்காயாக சிதற அடிக்கப்படுவாய்ன்னு சாபம் கொடுத்துட்டார். அதனால்தான் வேற எந்த காயையும் நாம சிதற தேங்காய் அடிக்கிறது இல்லை, தேங்காயை மட்டும் எடுத்து டங்குன்னு அடிச்சு தூள் தூளா ஆக்கிடுறோம். தெரியுதா? இந்த சிதர் தேங்காய்க்கு இப்படி ஒரு விஷயத்தை வச்சு ஆணவம் கூடாதுங்கிறத அதெல்லாம் வச்சு நமக்கும் ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்தவர்கள் நமது முன்னோர்கள். அதுதான் சனாதனம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட நற்குணங்களை நமக்கு அருளும்படி அந்த பரம்பொருளிடம் வேண்டுவோம். அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.